ஓம் நமோ நாராயண நமக, ஓம் நமோ நாராயண நமக. நான் இன்று காலை எழுந்து காலை கடன்களை முடித்துக் கொண்டு கைலாயம் என்ற பரமை ஞானம், பரமை காட்சி, பரமை இன்பம், பரமை ஆற்றல், நாமன்மை, தோத்திரமை, ஆயில்மை என்று சொல்லக்கூடிய எட்டு குடும்ப ஈசனாய பிரம்மசிவனை பார்த்து ஆசி பெற்று தொண்டு சக்தி, பராசக்தி, இச்சாசக்தி, ஞானாசக்தி, கிரியாசக்தி என்று கூடிய ஆதி பராசக்தியை கண்டு அவர்களா திருமச்சா கூர்மா வராகா வாமனா நரசிங்கம் பரசுராமா ராமா பலராமா கண்ணா கருகின்னு சொல்லக்கூடிய பத்தவதார கதாநாயகன் அந்த பரந்தாமனை கண்டு வணங்கி அவர் நல்லாசிகளை பெற்று புகழ், கல்வி, வழி, வெற்றி, நன்மக்கள், பொன், நெய், நல்கு, நுகர்ச்சி, அறிவு, அழகு, பொறுமை, இளமை, துணிவு, நோயின்மை, வாழ்நாள் என்று சொல்லக்கூடிய 14 செல்வங்களுக்கும் அதிபதியாகப்பட்ட மகாலட்சுமி கடுவணங்கி அவர்களால் பின் நாளத்திலே, இந்த ஞானத்திலே, வரும் காலத்திலே, அனுகூலத்திலே, மூலத்திலே பிரமன் தானிருந்து வாசம் பிடிக்கின்றான், பின்ன பிடிக்கின்றான் என்று சொல்லக்கூடிய படைப்பு தொழில் எத்தாப்பட்ட பிரம்மதேவனை கண்டு வணங்கி அவர்களால் சிறு வெள்ளை கலையொடுத்து வெள்ளை பனிமூண்டு வெள்ளை கமலத்தை வைத்து இருப்பார். வெள்ளை அரியாசன அரசரோடு என்னை சரியாசன வைத்ததா என்று சொல்லக்கூடிய கல்வி அதிபதி அந்த கலைவாணிய கடுமனை நேராவது இருக்குங்க. படைப்பு தொழிலை தொடங்க வேண்டும் என்பதற்காக நந்தி பிரம்மா முதலில் நால்வரை தோற்றுவித்தார், அடுத்து 10 பேரை தோற்றுவித்தார். அதிலே நாரதகப்பட்டனா படைப்பு தொழிலில் ஈடுபட முடியாத காரணத்துக்கு பூமியிலே பிறப்பாயாக, கந்திரமனுக்கு பிறப்பாயாக என்ற சாபத்திற்கு எனக்கு பூமியிலே பிறந்து கந்திரமனுக்கு பிறந்து பல இன்னல்களை அனுபவித்து இப்படி பல இன்னல்களை அனுபவித்து மறுபடியும் என் தந்தையாகப்பட்ட பிரம்மதேவனுக்கு மகனாக படைக்கப்பட்ட வருங்காலத்தில் எனது அண்ணனவரக்கடைக்கு இடை சேர்ந்தால் ஒரு நாள் ஒன்றுக்கு ஒரு கலகம் செய்யாவிட்டால் உனது சிரமான ஆயிரத்தி என்னென்ன தக்க நினைக்கிட்ட சாபம். அதோடு மட்டுமல்லாமல் ஒரு நாளை குணத்தை தங்க கூடாது என்ற சாபத்தை கொடுத்தவனா. இன்று என் கழகத்திற்கு ஒரு வழியும் கிடைக்கவில்லை என நினைத்திருந்தேன். ஆனால் இந்த வனத்தை பார்க்கும் பொழுது உறுதியாக இறுதியாக எமது கழகத்திற்கு வழி கிடைக்குமோ தோன்றுகிறது. சரி, வேண்டுதல் வேண்டாமையின்றி காத்த தொழிலை கடமென கொண்டு எதிலும் எங்கும் எப்பொழுதும் யாப்பித்துக் கொண்டிருக்கும் இறைவனும் செல்லும் 16 வகைகளும் சித்திர பதமையாக விட்டிருக்க மகாலட்சுமியின் கடவுளும் நல்விடை திமிழ் சொல்லப்பட இறைவைக்கு ஏகாதமாக உயிர்களை படைக்கும் ரோல் தந்தையும் நாரதா கலகப்பிரியான்னு சொல்லப்பட்டு எனக்கு பாட்டமாகிய சாச்சா விஷ்ணு மதுசூதனன் திருமால் பெருமாள் என்னது போன்ற காரணகரை பெல்லை கொண்ட நாராயணனை நினைப்பதோடு அல்லல்வோம், வலிவினைவோம், அன்னை வீட்டில் பந்த தொலைவோம், போகா தீருவோம், நல்ல குணமதிகம் அமரோனை கோபுரத்தில் விட்டிருக்கும் கணபதியை கெதுவதாக்காலும் சொல்லி கிணக்களை கணபதியை வணங்கி அவரை இணங்கி யாம் கழகத்தை துவங்கி ஆகப்படி கணித்து பார்க்கலாம். நாராயணன் கணபதி.